நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம மகளிர் உரிமை தொகை ரூபாய் என்ற தகவல் வெளியாகி உள்ளது ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன அது மட்டுமல்லாமல் அரசின் பல திட்டங்களை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும் இந்நிலையில் மகளிர் உரிமை தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்த அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது இதற்கான சாத்திய கூறுகளை ஆராய நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது நிதித்துறை சாதகமான அறிக்கை தந்தால் வரும் ஜனவரி முதல் உரிமை தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட வாய்ப்புள்ளது சோ வந்து பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை இப்ப தற்பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்